நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தீபாவளிக்கு வந்து டிவிடி பார்ப்பீங்களோ இல்லைனா வந்து டீசல் பார்ப்பீங்களோ, நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து மறக்காமல் வந்து பார்க்கக்கூடிய படம் வந்து தீபாவளிக்கு வந்து Bison கண்டிப்பாக பாருங்கள். அந்த படம் வந்து மாரி செல்வராஜ் அண்ணா வந்து சும்மா சொல்லக்கூடாது. என்னென்னா வந்து தென் மாவட்டங்களில் வந்து நடக்கிற எல்லா சம்பவத்தையும் நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா வந்து தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லி சொல்லி அப்படியே எங்களை அப்படியே இந்த மாதிரி அமைக்கிறீங்க, நாங்கள் அந்த மாதிரி வந்து வளர்ந்து வர அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட மாட்டேங்காங்க. அது வந்து கூட இருக்கிறவனே வந்து இந்த மாதிரி வந்து துரோகம் பண்ணதான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கதையாகவே சூப்பராக அதில் வந்து ஏகப்பட்ட வந்து பொலிட்டிக்கல் இருக்கோ இல்லையோ ஏகப்பட்ட உழுது இருக்குது. அதெல்லாம் வந்து உண்மை சம்பவம். அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதுலேயே நடந்த சம்பவம்னு நினைக்கிறேன். அவ்வளோ துல்லியமாக சூப்பராக எழுதியிருக்காரு. ஏன்னா இது வந்து தெரியும், அந்த மாதிரி மாரி செல்வராஜ் படம் எடுத்தாலே வந்து கண்டிப்பாக வந்து உண்மை சம்பவத்தை மட்டும் தான் எடுப்பார். அப்புறம் என்னென்னா இன்னொரு விஷயம் வந்து இங்கே வந்து எவனும் எவனுக்கு மேலேயும் கிடையாது, அப்புறம் வந்து எவனுக்கு வந்து கீழேயும் கிடையாது. என்னடா வந்து மேலே ஜாதி கீழே ஜாதி, நம்ம எல்லாருமே வந்து மனுஷன் ஜாதி. என்ன எப்படி அதனால் வந்து இவரை நீங்கள் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த படத்தை யாருமே ஜாதி படமாக பார்க்காதீங்க. இது ஒரு வந்து சமூக படம். அவர் வந்து மாரி செல்வராஜ் அண்ணா வந்து அவர் வந்து அவர் வந்து சின்ன வயசில் உள்ள அவர் பட்ட கஷ்டம், இப்போ வந்து மொத்தத்தில் வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு இப்படி இருக்காங்கன்ட்டு. மாரி ஒருத்தன் அந்த மாதிரி அண்ணாச்சின்னு கூப்பிட்றது அதெல்லாம் என்னடா அது. ஏய் எல்லாமே இருந்தாலும் வந்து மண்ணு தான், எல்லாத்துக்கும் வந்து ஒரு இப்படி மண்ணு தான். அதனால் யாரையுமே வந்து குறைச்சி வந்து குறைச்சி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எடை போடாதீங்க. ஸோ மறக்காமல் இந்த படத்தை போய் பாருங்கள் தீபாவளிக்கு. இந்த படம் உண்மையில சொல்கிறேன், சரியான பெரிய வந்து ஹிட்டு தான் கொடுக்க போகுது. ஓ பாய்.